வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். 12 வயதுக்கு உட்பட்ட சிறுவர்களை விளம்பரங்களில் பயன்படுத்துவதை தடை செய்யும் விசேட வர்த்தமானி வெளியாகியது. அனூர ஆட்சியில் தீர்க்கப்படும் அரச ஊழியர்களின் பிரச்சினைகள். அஸ்வசும கொடுப்பனவு மாணவர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். கனடாவில் பதிவான நிலநடுக்கம் வெளியான தகவல். இனி விரிவான செய்திகள். 12 வயதுக்கு உட்பட்ட சிறுவர்களை விளம்பரங்களில் பயன்படுத்துவதை தடை செய்யும் விசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ இதற்கான வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டுள்ளார். கடந்த 6ஆம் தேதி நடைபெற்ற நாடாளுமன்ற அமர்வில் ஜனவரி 1ஆம் தேதி முதல் 12 வயதுக்கு உட்பட்ட சிறுவர்களை விளம்பரங்களில் பயன்படுத்துவது தடை செய்யப்படும் என சுகாதார பிரதி அமைச்சர் கசரங்க விஜயமுனி தெரிவித்திருந்தார். தற்போதைய அரசாங்கம் அரசு சேவைகளை வழங்குவதில் அரச ஊழியர்களின் பிரச்சினைகளை தீர்க்க நேரடியாக செயற்பட்டு வருவதாக பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். ஓய்வூதிய திணைக்கள ஓய்வூதியதாரர்கள் மற்றும் பதிவாளர் நாயகம் திணைக்கள உத்தியோகத்தர்களுடன் நேற்று இடம்பெற்ற சந்திப்பிலே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அமைச்சர் மேலும் கூறியதாவது, அரசு ஊழியர்களின் தகவல்களை உள்ளிடுவதற்கான புதிய டிஜிட்டல் முறை அறிமுகம் செய்யப்பட்டு வருகிறது. இது அரசு ஊழியர் ஓய்வூதியம் வழங்குவதில் எழும் சிக்கல்களை தீர்க்க உதவுவதோடு அரசு ஊழியர்களின் தனிப்பட்ட பயோடேட்டாவை எளிதாக பராமரிக்கவும் தேவைப்படும் போது அவற்றை பார்க்கவும் இது உதவும். ஓய்வு பெறும் போது உத்தியோகத்தரின் ஓய்வூதியத்தை வழங்குவதற்கு புதிய உத்தியை பயன்படுத்தி நடவடிக்கை எடுப்பது தொடர்பில் அரசாங்கத்தின் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. டிஜிட்டல் மயமாக்கலின் மூலம் மக்கள் பிரச்சினைகளுக்கு பணி தாமதமின்றி அரசு துறையில் தேவையான வசதிகளை ஏற்படுத்தி தீர்வுகளை வழங்க வேண்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது என்றார். கற்றல் நடவடிக்கையினை முன்னெடுக்கும் அஸ்வசும பயனாளிகளின் பிள்ளைகளுக்கான 6000 ரூபாய் கொடுப்பனவு கடந்த வெள்ளிக்கிழமை அஸ்வசும வங்கிக் கணக்குகளுக்கு திரைசேரி ஊடாக வழங்கப்பட்டுள்ளது. நிதி மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளது. பொருளாதார நெருக்கடியின் காரணமாக எதிர்மறையான முடிவுகளால் பாடசாலை மாணவர்களின் கல்வியில் எதிர்மறையான தாக்கம் ஏற்பட்டுள்ளதாகவும் அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பாடசாலை செல்லும் குழந்தைகளின் 50% பேர் கல்வியில் எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தியுள்ளதுடன் கிராமப்புறங்களிலும் பெருந்தோட்ட பகுதிகளிலும் இந்த சதவீதம் அதிகம் காணப்படுவதாக அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
இத்தகைய பாதிப்புகளை எதிர்நோக்கியுள்ள பாடசாலை மாணவர்களின் கல்வியில் எதிர்மறையான தாக்கத்தை குறைக்கும் நோக்கில் 2025ஆம் ஆண்டில் பாடசாலை மாணவர்களின் படிப்பை தொடங்குவதற்கு தேவையான எழுதுபொருட்களை வாங்குவதற்கு உதவித்தொகையை வழங்க அரசாங்கம் உத்தேசித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த நிவாரண திட்டத்தில் சேர்க்கப்படாத மற்ற தகுதியுள்ள பாடசாலை மாணவர்களுக்கு ரூபாய் 6000 மதிப்புள்ள எழுது பொருட்கள் பெற 2025ஆம் ஆண்டின் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சுக்கு தேவையான ஒதுக்கீடுகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதுடன் உரிய முறைமையின் கீழ் பாடசாலை மாணவர்களுக்கு ஒதுக்கீடுகள் வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாடசாலை மாணவர்களின் எதிர்காலத்தை பாதுகாப்பதன் மூலமும் கல்வியை தொடர்வதன் மூலமும் அவர்களின் எதிர்காலத்தை பாதுகாக்கவும் அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளதாக அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். கனடாவின் மேற்கு கியூபெக் பகுதியில் நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் 4.1 ரிக்டர் அளவில் இந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக கனேடிய நில அதிர்வு நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலநடுக்கத்தை ஒட்டோவா மற்றும் கெரியன் ஆகிய பகுதிகளிலும் உணர முடிந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நில அதிர்வு காரணமாக சேதங்கள் எதுவும் ஏற்பட்டிருக்காது என அதிகாரிகள் நம்பிக்கை வெளியிட்டுள்ளனர். 5 ரிக்டர் அளவு மேற்பட்ட நில அதிர்வுகளால் பாதிப்புகள் ஏற்படக்கூடும் என கனேடிய நில அதிர்வு நிறுவனம் தெரிவித்துள்ளது. நாட்டின் சில இடங்களில் இந்த நில அதிர்வு உணரப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.